பூ. ஆசு அவர்களின் நண்பர் அவருக்கு வாழ்த்துரை வழங்க வருகிறார். அவரை பற்றி, அவர் யார் என்று குறிப்பிடுவதற்கு முன்னால் அவருடைய இரண்டு கவிதைகளின் வரிகளை இங்கே உங்களுக்காக வாசித்து காட்ட விரும்புகிறேன். வெண்ணிலாவே உன்னை காட்டி சோறூற்ற என் தாய் இருக்கிறாள். அனாதை இல்லங்களில் உண்ணாமல் காத்திருக்கிறார்கள், நீ போய் ஊட்டிவிடு. ஒரு இருட்டு விழித்துக் கொள்வதற்காக விளக்கு சுமக்கும் தீ. இது போன்ற லேசான கவிதைகள் மற்றும் புரட்சிகர கவிதைகள் என அவருடைய எளிய நடையில் எழுதி நமக்காக வழங்கிய அன்பு அண்ணன் திரு ப. திருமுருகன் அவர்களை வாழ்த்துரை பாட அழைக்கிறேன்.
பாரதியின் மீசையை முறுக்கி அவன் சொல் குழந்தைகளோடு அக்கினி குஞ்சாய் அங்கும் இங்கும் ஓடி ஒளிந்து விளையாடியவளே, பாரதிதாசனின் பாமர கப்பல் ஏறி பல தேசங்களை வென்றவளே, கண்ணதாசன் போதையில் விழுந்த போதெல்லாம் அவன் நாவினில் சலங்கை கட்டி காகிதத்தில் கூத்தாடிய குறுநிலா குமரியே, பல லட்சம் ஆண்டுகள் ஆனாலும் உன் பளிங்கு மேனி அங்கம் சுருங்காமல் அப்படியே இருப்பதின் காரணம் என்னவோ? பாட்டில் பழரசத்தை பருக கொடுத்தானோ, மது பாட்டில் பழரசத்தை பருக கொடுத்தானோ? மொழிகளுக்கு மூத்தவளே, உலகத்தின் கால்புள்ளி, அரைப்புள்ளி, தொடர்புள்ளி, வட்டம், அரைவட்டம், செங்குத்து கோடு, கிடைமட்ட கோடு எல்லாம் உன்னை சுற்றி வருவதற்கான காரணம்தான் என்னவோ? போதை விழியையும் பொல்லாத உயிர் மெய்யையும் கொண்டவளே, ஆயுதத்தை கொண்டையாய் அள்ளி முடிந்தவளே, உன்னை ஒருதலையாய் காதலிக்கும் இந்த தருதலைக்கு தா தமிழை. அனைவருக்கும் வணக்கம். இன்குலாபின் எளிய இதயமே, ஈரோடு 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 தமிழன்பனின் அவன் இழுத்துவிடும் மூச்சுக்காற்றே, ஈரோடு தமிழன்பனவன் இழுத்துவிடும் மூச்சுக்காற்றே. தீக்கு தன்னை இரையாக்கி திமிரி எழும் ஏழைகளின் முகமான செங்கொடியின் அண்ணனிவன், செங்கொடியின் அண்ணனிவன். கியூபாவை கிள்ளிவிட்டு பின் துள்ளி எழ வைத்த சேகுவாராவின் பிள்ளை இவன் ஒருவனே, பிள்ளைகளின் ஒருவனே இவன்தான் என் தம்பி பூ. ஆசு அவன். அண்ணன் தம்பிகள் அடித்துக் கொள்வதை விலக்கி விடாமல் வேடிக்கை பார்க்கும் தெருக்களிலே உன் எண்ணமும் எழுத்தும் எழுந்து நடக்கத் தொடங்கி விடுகிறது. அநீதியும் அக்கிரமமும் நிற்கும் அடுத்த தெருநோக்கி. தம்பி, நீ பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்பதால் நீயும் புரட்சியாளனும் ஒன்றே. ஒரு பக்கம் பார்த்தால் அரியாங்குறிச்சியில் காளி வேடம் போட்டு கலகம் செய்கிறாய். ஒரு பக்கம் பார்த்தால் அரியாங்குறிச்சியில் காளி வேடம் போட்டு கலகம் செய்கிறாய். மறுபக்கம் சிங்கை தெருக்களிலே அம்பியாய் அண்ணனுக்கும் தம்பியாய் நடக்கிறாய். அடுத்த நொடி திரும்புகிறேன், ஓடுகிறாய் ஓடுகிறாய் ஊருக்கே ஓடுகிறாய். ஆடும் மாடும் மானும் புல் தின்பதை பார்த்திருப்போம். ஆடும் மாடும் மானும் புல் தின்பதை பார்த்திருப்போம். ஆனால் சிங்கமும் புலியும் ஓநாயும் ஒன்று சேர்ந்து புல்லை புடுங்கி தின்பதை பார்த்திருக்கிறீர்களா? இந்த நூலை படித்தால் பார்க்கலாம். ஆம், எங்கெல்லாம் எங்கெல்லாம் அறம் மீறப்படுகிறதோ அங்கெல்லாம் அங்கெல்லாம் என் தம்பி எழுந்து வாளெடுத்து எங்கும் வீசி எறிந்து விடுகிறான். விழுந்தது சிங்கப்புலி ஓநாயின் தலைகள் மட்டுமல்ல, பல பேரரசென்று பீத்திக் கொள்ளும் தலைகளையும் தப்பாமல் தரையில் விழ வைத்து விடுகிறான். அவன் வாளின் சுரணைக்கும் ஈட்டியின் கூர்மைக்கும் என் வாழ்த்துக்கள். தான் அழுது பால் குடிக்கும் பிள்ளையை கண்டிருப்போம். தான் அழுது பால் குடிக்கும் பிள்ளையை கண்டிருப்போம். அம்மாவை அழ வைத்து கண்ணீர் குடிப்பவனை இந்த உலகம் கண்டதுண்டா? நாங்கள் கண்டிருக்கிறோம். செங்கோட்டையின் செங்கலுக்குள்ளே ஒளிந்து கொண்டு, செங்கோட்டையின் செங்கலுக்குள்ளே ஒளிந்து கொண்டு நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஊட்டுபவன் அம்மா என்றால், ஊட்டுபவள் அம்மா என்றால் தயாரிப்பவன் தந்தையாவான், உணவு தயாரிப்பவன் தந்தையாவான். சேற்றோடும் சகதியோடும் நாற்றோடும் நடவு செய்யும் வயலோடும் கண்டவனை காளையோடும் கலப்பையோடும் இன்னும் பல விவசாய இயந்திரத்தோடும் காரோடும் சாலையிலே கண்டதுண்டா? நாங்கள் கண்டிருக்கின்றோம். புதுதில்லி சாலையிலே வேளாண் சட்டத்தை எதிர்த்து வீதியில் கண்டிருக்கின்றோம். இங்கே உன் பேனா அடித்தல் திருத்தலை அப்படியே நிறுத்திவிட்டு, இங்கு உன் பேனா அடித்தல் திருத்தலை அப்படியே நிறுத்திவிட்டு முதன் முதலில் கிழித்தெறிந்திருக்கிறது ஒரு வேளாண் சட்ட திருத்த மசோதாவை. சிறுநெசலூர்காரா, சிறுநெசலூர்காரா, உன் நூலுக்குள் நுழைந்து என்னால் நடக்கவே முடியவில்லை. எங்கேனும் இளைப்பாறலாம் என்று மரங்களை தேடினேன். அந்த மரங்கள் இலைத்தலைகளுக்கு பதிலாய், காய்கனிகளுக்கு பதிலாய் கொலையுண்ட நிர்வாண பிணங்களோடும் கூடழிந்த குஞ்சுகளோடும் கூக்குரலிட்டு நின்றன. அங்கு குந்தவா முடியும்? கண்ணீர் ஈரம் சொட்ட சொட்ட ஓடுகிறேன், ஓடுகிறேன், வடதிசை நோக்கி ஓடுகிறேன். அங்கே வழியெங்கும் கற்பழிப்புகள். ஊரே கூடி நிர்வாணத்தை ரசித்தார்கள். அங்கே வழியெங்கும் கற்பழிப்புகள், ஊரே கூடி நிர்வாணத்தை ரசித்தார்கள். என்னடா ஊர் இது? திரும்புகிறேன், திரும்புகிறேன், தீப்பிழம்பாய் திரும்புகிறேன். ஊப்பி மனிஷா மானங்காக்க மண்டியிடுகிறாள். ஊப்பி மனிஷா மானங்காக்க மண்டியிடுகிறாள். கண்ணன் பிறந்த தேசத்தில், கண்ணன் பிறந்த தேசத்தில் மனிஷாவின் மானம் மறைக்க துண்டு துணி இல்லையா? இல்லை, எல்லா மனிதமும் ஆடைகளை ஆதரிக்கிறதா? தென்திசை நோக்கி தெருவெங்கும் நடந்தேன். சாலையோர குடிசை மக்களை கூப்பிட்டு அழைத்தேன். அவர்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் ஒண்டிக் கொள்ளலாம், வீட்டு வேலை செய்ய அவர்கள் வேண்டும் என்பதனால். யார் அங்கே? ஒரு குரல் அதிகாரமாய் கேட்டது. அவர்களுக்கு நடக்கவோ படிக்கவோ பள்ளிக்கு செல்லவோ உரிமை இல்லை என்றது அதே குரல். இருப்பதற்கு இருக்கும் போராட்டம்தான் புதைப்பதற்கும் அங்கே அதே போராட்டம்தான் புதைப்பதற்கும். அந்த குரல் வலையை குத்தி கிழிக்க புறப்பட்டது உன் பேனா குத்தூசியாய். இப்படி ஏராளம் ஏராளம் சொல்லலாம் உன் நூலினுள். உன் பேனாவின் மூடி திறந்தே இருக்கட்டும், தீயா எரியட்டும். இன்னும் உன் புத்தகத்தினுள்ளிருந்து வெளிவர முடியாதவனாய் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். உன் எழுத்து ஏழைகளின் வாசலில் போய் நிற்கட்டும். நன்றி.
தீபாவளிக்கு முன்னமே உற்பத்தியாயிருந்தாலும் இந்த பட்டாசுகள் நிறைந்த புத்தகம் சிங்கப்பூருக்கு தற்போதுதான் வந்தடைந்திருக்கிறது. அதில் உள்ள வெடிகள் என்னென்னவென அண்ணன் அழகாய் எடுத்துரைத்திருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. தனது கித்தார் இசை மூலம் அனைவர் மனதையும் கட்டி போட்ட தம்பி ஸ்ரீராம்.